லக்னம் ஜோதிடத்தில் லக்னம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு கூறாகும். இது ஒரு மனிதனின் பிறந்த நேரத்தில் பூமியில் அவர் பிறந்த இடத்திலிருந்து கிழக்கு திசையில் உதிக்கும் ராசி அல்லது ராசியின் ஆரம்பக் கடை, அதாவது உதய ராசி ஆகும். சுருக்கமாக லக்னம் பிறந்த நேரத்தில் கிழக்கு திசையில் உதயமாக இருந்த ராசி. லக்னத்தின் முக்கியத்துவம் பிறப்பின் அடையாளம், ஒருவரது உடல்நிலை, உடல் அமைப்பு, மனநிலை, தனிப்பட்ட வாழ்க்கை போன்றவை லக்னத்தால் தீர்மானிக்கப்படும். ஜாதகத்தின் முதல் வீடு, முதலாவது பாவம். லக்னம் என்பது ஜாதக சக்கரத்தில் முதலாவது பாவமாக இருக்கும். எல்லா பாவங்களும் லக்னத்தை மையமாக வைத்து கணிக்கப்படும். லக்னத்தின் அதிபதி, லக்னாதிபதி மிக முக்கியமாக கருதப்படுகிறது. உதாரணம், நீங்கள் ஒரு நாள் காலை ஆறு மணிக்கு சென்னையில் பிறந்திருந்தால் அந்த நேரத்தில் கிழக்கில் எது உதயமாக இருந்தது என்பதை பார்க்க வேண்டும். உதயமாக இருந்த ராசி மிதுனம் என்றால் உங்கள் லக்னம் மிதுன லக்னமாகும். லக்னமன் ராசி, ஜன்ம ராசி வேறுபாடு. லக்னம் உடலை பற்றியது. பிறந்த நேரத்தில் கிழக்கில் இருந்த ராசி. ராசி சந்திரன் எது உள்ள ராசியில் இருக்கிறதோ அது ஜன்ம ராசி.